ஹலோ ஒன்றாள் கைஸ், thalapathy 69 படத்துல வந்து பார்த்தோன்னா அப்டேட் கிடச்சிருக்கு. thalapathy 69 படத்தை வந்து பார்த்தீங்கன்னா 19% வந்து பார்த்தீங்கன்னா ஹெச் வினோத் தான் வந்து பார்த்தீங்கன்னா இயக்க போகிறான்னு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. 19% கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ அஃபீஷியலாக அனௌன்ஸ் ஆகல, பட் 19% ஹெச் வினோத் வந்து பார்த்தீங்கன்னா தயாரிக்க போகிறது, அதாவது டேரக்ட் பண்ண போகிறதுங்கிறது நிச்சயமாயிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு ஹீரோயின் செலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டு இருக்குது. அதை பற்றி இப்போ ரெண்டு ஹீரோயின் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்களாம். ஒன்று வந்து Samantha, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கீர்த்தி, ரெண்டு பேர் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்களாம். அண்ட் Samantha வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கூட வந்து பார்த்தீங்கன்னா கத்தி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தெறி படம் வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்காங்க. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் போச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் Samantha இந்த காம்பினேஷன் எப்படி வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு ஹீரோயின் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீர்த்தி சுரேஷ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நடிக்க போது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பேசியிருக்காங்களா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்களாம். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கூட வந்து பார்த்தீங்கன்னா பைரவா படம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கார் படம் வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்காங்க. ஸோ எங்கள் ரெண்டு பேர்த்தில் யார் வந்து எனக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா thalapathy 69 படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா thrisha வந்து ஒரு பாட்டுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆட போகிறது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக வரல. ஒரு 2-3 வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பேசியிருந்தாங்க, அது பெரிய சேனலில் பேசியிருந்தாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் இதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி சினிமா வீடியோஸ் எல்லாமே தெரிஞ்சுக்க நம்ம சேனல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் நாளில் பிடிச்சாங்கன்னா அப்படி போட போகிற முக்கியமான கரண்ட்ஸ் எல்லாமே அங்கே மொபைலுக்கு உடனே சொல்லுவோம். ஸோ நாளை சந்திக்கலாம். Bye bye. நான் உங்களுக்கு கார்த்தி. நாளைக்கு ஒரு நல்ல அப்டேட் உங்களை சந்திக்கிறேன். Bye bye, see you.